நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். உண்மையிலே இந்த அற்புதமான ஒரு நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சி வந்து தாரகை தமிழ்ச்சங்கம் நடத்துகின்ற தாரகை தமிழ்ச்சங்கத்தினுடைய தொடக்க விழா, தமிழ் தாரகை சுகந்தினா அவர்களுடைய தாரகைக் குறள் நூல் வெளியீட்டு விழா. இந்த விழாக்களுக்கு வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவரையும் மீண்டும் ஒருமுறை நெஞ்ச நெகிழ்ந்த மகிழ்வோடு வரவேற்பது நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நிகழ்ச்சியுடைய சிறப்பே என்னன்னா, நீங்க இறுக்கமா உட்கார்ந்து தான். இதுல சிறப்பு என்னன்னா, இந்த அமாவாசையில நிகழ்ச்சி வச்சது மிகப்பெரிய தப்பு. ஏன்னா அவங்க அமாவாசை பற்றி தெரியும். ஏன்னா சாமியை கோவப்படக்கூடாது. அவங்க ரெண்டாவது, இந்த கோயிலுக்கு முன்னாடி இந்த நிகழ்ச்சி வச்சிடக்கூடாது. எல்லாம் வந்து கோயிலுக்கு போயிட்டாங்க, பாதி பேர் கோயிலுக்கு போயிட்டு வரான்னு போயிருக்காங்க. ஆகவே இந்த திருக்கோயிலுக்கு முன்னாடி நிகழ்ச்சி நடந்தது எவ்வளவு இடையூறு, எவ்வளவு சங்கடம் என்பதை இந்த இதில் தான் நான் புரிந்து கொண்டேன். இருந்தாலும் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவரையும் மீண்டும் ஒரு வரவேற்று நான் என்னுடைய பாவாவை தெரிவித்து உங்கள் அனைவருக்கும் நெஞ்ச நெகிழ்ந்த மகிழ்வை தெரிவித்து ஒரு சில கருத்துக்களை தலைமை உரை என்ற காரணத்தால் நான் வைப்பதாக கடமைப்பட்டிருக்கின்றேன். உண்மையிலேயே இங்கு வீற்றிருக்கின்ற தமிழ் தாரகை சுகந்தினா அவர்கள் இந்த புதுவை ஒட்டிய தமிழகத்தில் பிறந்தவராக இருந்தாலும் கால நதியின் வேகத்தோடு கடந்து கொண்டிருக்கின்ற ஓர் எளிய படைப்பாளி இவர். ஆகவே தமிழ் வேர்ச்சொற்களை அறியக்கூடிய ஆய்வில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டிருந்தாலும் இலக்கிய உலகிலே மக்களுக்கு எளிதில் புரியும்படி இருக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவராக இவர் விளங்கிக் கொண்டிருக்கின்றார். இவர் தன்னை ஓர் கவிஞராக, ஆசிரியராக, படைப்பாளியாக, பட்டிமன்ற நடுவராக, பேச்சாளராக, பத்திரிகையாளராக, மாணவர் முன்னேற்றத்துக்கு பாடுபடும் ஒரு சமூக சேவகராக அடையாளத்தை படுத்திக் கொண்டு வாழ்ந்து வருவார். அப்படிப்பட்ட அவருடைய இந்த நூல் இங்கு வெளியிடப்பட்டிருக்கிறது. இதுல ஒரு புதுமை என்னன்னா, இந்த எளிய தமிழ் ஓர் வள்ளுவ புரட்சி, புது குரலாய் ஓர் புதுமை புரட்சி, இதுதான் இந்த நூலுடைய சிறப்பு. தமிழ் தாரையுடைய இந்த தாரகைக் குறள் என்ற நூலுடைய ஒட்டுமொத்த சிறப்பு என்னன்னா, எளிய தமிழ் ஓர் வள்ளுவ புரட்சி, புது குரலாய் ஓர் புதுமை புரட்சி, இதுதான் இந்த நூலுடைய சிறப்பு. இவருடைய எண்ண தேடல் எழுத்து வழிதான் இந்த தாரகைக் குறள் என்ற நூலில் 2140 குறள் வெண்பாக்களால் ஆக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் இவரை நான் ஏன் இந்த நிகழ்வுக்காக தலைமை பொறுப்பை ஏற்றுக்கொண்டேன் என்பதை இப்போது விளக்குவதற்கு கடமை என்று கருதுகின்றேன். இவரில் ஒரு குறிப்பிட்டிருக்கின்றார்கள், உயிருள்ளவரை என்னுடைய தமிழ் பணி தொடரும் என்று ஒரு வழியை இவர்கள் குறிப்பிட்டிருக்காங்க. ஆகவே இப்படி உயிருள்ளவரை தமிழ் பணி தொடங்குகின்ற ஒருத்தரை நாம் வாழ்த்தாமல் இருக்க முடியாது. கண்டிப்பாக நான் நிச்சயமாக அவர் யாராக இருந்தாலும் அவரை சென்று வாழ்த்துகின்ற பண்பாடும் பழக்கமும் கொண்டவன் நான். ஆகவே அவரை வாழ்த்த வேண்டும் என்று இந்த தலைமை பொறுப்பை நான் ஏற்றுக்கொண்டேன். ஆகவே இவர் இன்னும் கூட ஒரு சொல்லியிருக்கார். அவருடைய நூலில் சொன்னது என்னன்னா, தமிழை தமிழால் தமிழை தழைக்க, தமிழ் தமிழால் தழை என்று இது குறள் போல ஒரு வரிகள். தமிழ் தமிழை தமிழால் தமிழே தழைக்க, தமிழ் தமிழால் தழை என்று ஒரு அந்தாதி இலக்கியம். அந்தாதி இலக்கியம் உங்களுக்கு தெரியும். ஒரு பாடலுடைய முதலடி ஈட்டடி வரும், ஈட்டடி முதலடியாக வரும். சாதாரண உதாரணம் சொல்ல வேண்டும் என்றால் பொன்னுரத்தந்தாதி.
பொன்வண்ணத்தந்தாதி என்ற நூலிலே பொன்வண்ணம் எவ்வண்ணம் அவ்வண்ணம் பொன்மணி மெலிதிலகம் இவ்வண்ணம் மின்வண்ணம் எவ்வண்ணம் பொன்வண்ணம் என்று முடியும். அப்படி முடிகின்ற அந்த பாடலுடைய அடுத்த வரிதான் அந்த பொன்வண்ணம் என்று வரும். ஆக ஒரு அந்தாதி இலக்கியங்கள் போல் இவருடைய அந்த நடை ஒரு தமிழை தமிழால் தமிழை தழைக்க தமிழில் தமிழால் தழை என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான வைர வரிகளை உருவாக்கிய பெருமை அவருக்கு உண்டு. ஆகவே என்ன சொல்ல போனா நீங்க திருக்குறளை மறக்காமல் யாரும் இருக்க முடியாது, திருக்குறள் தெரியாமல் இருக்க முடியாது. அப்படிப்பட்ட குறளை இவர் வந்து தாரகைக் குறள் என்ற பாடலே இவருடைய பாடலில் அந்த குறளை எழுதியிருக்கிறார்கள். இவர் 2140 குறளாக 2014 அதிகாரங்களாக பகுத்திருக்கிறார். வள்ளுவர் 1333 அதிகாரங்களாக 1330 பாடல்களாக குறளை உருவாக்கி இருக்கின்றார். எனக்கு உண்மையிலே திருக்குறள் எப்படின்னா, திருக்குறள் உருவான தமிழில் முதன் முதலாக திருக்குறள் உருவான வரலாறு ஒன்றை நீங்கள் நிச்சயம் தெரிந்து கொள்ள வேண்டும். திருக்குறளை முதன் முதல் அச்சேற்றுவதற்கு தமிழில் அச்சு இயந்திரம் கண்டுபிடிக்கப்பட்டது. அப்படி கண்டுபிடிக்கப்பட்ட அச்சு இயந்திரத்தை அப்பொழுது ஆங்கிலேயர் ஆட்சி காலம், ஆங்கிலேயர் ஆட்சி காலம் எந்த நூலை முதன் முதலில் தமிழில் அச்சேற்றலாம் என்று ஆங்கிலேயர் அரசாங்கம் கேட்டது. அப்படி கேட்கும் பொழுது அப்பொழுது இருந்த ஆங்கிலேயர் அரசாங்கத்தை சேர்ந்த ஒரு சாதாரண இறை தொண்டர் சொன்னார், நீங்கள் தஞ்சையில் இருக்கின்ற அரண்மனையில் இருக்கின்ற சிவக்கொழுந்தேஸ்வரி அழைத்து வாருங்கள், அவரை கேட்டால் அவர் மிகச் சரியாக சொல்லுவார் என்று சொன்னார்கள். உடனே சிவக்கொழுந்தேஸ்வரி அழைத்து வரப்பட்டார். அப்பொழுது ஆங்கிலேய அரசாங்கம் கேட்டது, இந்த இருக்கின்ற அந்த சபையிலே இது போன்ற வெற்றி பெற்ற வேறு மொசைக் கதையோ கிடையாது. கரடுமுரடான கல் பாதைகள், மேடு பள்ளம் நிறைந்த பகுதி, கற்களும் கருங்கற்களும் இருக்கின்ற அந்த தரையிலே இருக்கின்ற அமர்ந்து கொண்டு அப்பொழுது கேட்டார்கள். முதன் முதலாக சிவக்கொழுந்தை கேட்டார்கள், எந்த நூலை தமிழில் அச்சேற்றாம் என்று கேட்டார்கள். உடனே சிவக்கொழுந்தை சொன்னார், எதையும் சிந்திக்காமல் கொஞ்சமும் தயக்கம் இல்லாமல் தடங்காமல் சொன்னார், முதன் முதலாக தமிழில் அச்சேற்றக்கூடிய முதல் நூலாக திருக்குறளை அச்சேற்றலாம் என்று சொன்னார்.